திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. ஆத்ம சுத்தி என்ற தலைப்பின் கீழ் காணப்படும் ஆறாவது பாடலை இன்று சிந்திப்பதற்கு இறையருள் கூட்டியிருக்கின்றது. அடியார்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இன்றைய சிந்தனையை அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் தொடங்குகின்றேன். பதிகத்தின் ஆறாவது பாடல். புகுவதாவதும் போதரவில்லதும் பொன்னகர் புகப்போதற்கு உகுவதாவதும் எந்தையெம் பிரான் என்னை ஆண்டவன் கழற்கன்பு நெகுவதாவதும் நித்தலும் ஆமுதோடு தேனொடு பால் கட்டி மிகுவதாவதும் இன்றெனின் மற்றிதற்கு என் செய்கேன் வினையேனே. பரகதி புகுவானே என்று ஐந்தாவது பாடலை முடித்த மணிவாசக பெருமானார் அந்த பரகதியின் தன்மையுடன், அந்த பரகதியின் தன்மை பற்றிய விளக்கத்துடன் இந்த ஆறாவது பாடலை தொடங்குகின்றார். புகுவதாவதும் போதரவில்லதும் பொன்னகர் என்று குறிப்பிடுகின்றார். பொன் என்றால் அழகிய என்று பொருள். மிகவும் அரிய பொருளை நாம் பொன் என்று சொல்கின்றோம். மிகவும் அரியதாக நாம் கருதும் நமது குழந்தைகளை பொன்னே மணியே என்று கொஞ்சுகின்றோம் அல்லவா? அவ்வாறு உலகத்தவர்கள் பெறுவதற்கு மிகவும் அரியதாக, ஏன் வானவர்களும் பெறுவதற்கு மிகவும் அரியதாக விளங்கும் முக்தி உலகத்தினை பொன்னகர் என்று கூறுகின்றார். அந்த பொன்னகர் தன்மைதான் யாது? புகுவதாவதும் போதரவில்லதும். அதாவது ஒரு வழிப்பாதை போன்றது அந்த பொன்னகர். அந்த பொன்னகருக்கு செல்லத்தான் முடியும், அந்த பொன்னகரிலிருந்து வர முடியாது. ஏன்? அந்த பொன்னகர் சென்றவர்கள் எவரும் மீண்டு வரவே விரும்ப மாட்டார்கள். ஆனால்தான் மீண்டு வாரா வழி என்று பல பாடல்களில், திருமுறை பாடல்களில் முக்தி உலகம் குறிப்பிடப்படுகின்றது. எதற்காக வர வேண்டும்? அந்த பொன்னகர் சென்று என்றும் அழியாத ஆனந்தத்தில் திளைத்து பெருமானுடன் எப்பொழுதும் இருக்கும் நிலை கிடைத்து பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து முழுவதுமாக விடுதலை பெற்ற உயிர் எதற்காக திரும்பி வர வேண்டும்? எனவேதான் அந்த உயிர்கள் ஏதும் திரும்பி வராமல் அங்கேயே தங்கிவிடுகின்றன. இதைத்தான் மிகவும் அழகாக ஒரு வழிப்பாதை, அந்த முக்தி நிலை செல்லும் வழி என்பதை குறிப்பிடும் முகமாக புகுவதாவதும் போதரவில்லதும் ஆகிய பொன்னகர் என்று கூறுகின்றார். அத்தகைய பொன்னகர் புக வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதைத்தான் தொடர்ந்து குறிப்பிடுகின்றார். புகுவதாவதும் போதரவில்லதும் பொன்னகர் புகப்போதற்கு நாம் உக வேண்டும். உகுத்தல் என்றால் உதிர்த்தல் என்று பொருள். உகுவதாவது எதை நாம் உதிர்க்க வேண்டும்? யான் எனது என்று அகப்பற்று புறப்பற்றுகளை நாம் உதிர்க்க வேண்டும். இந்த அகப்பற்றும் புறப்பற்றும் தான் நாம் உலகியன் பொருட்களின் மீது பாசம் கொள்வதற்கு காரணமாக இருக்கின்றது. எனவே முதலில் அந்த அகப்பற்றினையும் புறப்பற்றினையும் உதிர்க்க வேண்டும். அவ்வாறு அகப்பற்றினையும் புகப்பற்றினையும் உதிர்த்த பின்னர் நாம் செய்ய வேண்டியது என்ன? எந்தை எம்பிரான் என்னை ஆண்டவன் கழற்கு அன்பு நெகுவதாவதும். நமக்கெல்லாம் தந்தையாக விளங்கி நாம் செய்யும் பிழைகளை மன்னித்து அருள் புரிந்து அத்தகைய பிழைகள் மேலும் நாம் செய்யாமல் இருப்பதற்கு வழிவகுக்கும் பெருமானை எந்தை என்று குறிப்பிடுகின்றார். எந்தை எம்பிரான், எனக்கு தந்தையாக இருந்து வழிகாட்டுபவனும் எனக்கு தலைவனாக இருப்பவனும் என்னை ஆண்டவன், என்னை ஆட்கொண்டு திருப்பெருந்துறையில் அருள் புரிந்தவனுமாகிய பெருமானின் கழற்கு அன்பு செலுத்த வேண்டும். உயரக்கடல்கள் அணிந்த திருப்பாதங்களுக்கு நாம் அன்பு செலுத்த வேண்டும். அருள் புரிவது பெருமானின் திருப்பாதங்கள், திருவடிகள் என்று சொல்லப்படுகின்றது. அதனால்தான் தூக்கிய திருவடியை பார்க்க வேண்டும் என்று அனைவரும் ஆசைப்படுகின்றனர். நடராஜ பெருமானின் தூக்கிய திருவடி அருள் வடிவமாக இருக்கின்றது என்று பெரியோர்கள் கூறுவார்கள். அத்தகைய அருளை, கருணையை நாம் காண வேண்டும் என்று நாம் விரும்ப வேண்டும். அதன்பால் அன்பு செலுத்த வேண்டும். அதைத்தான் இங்கே கழற்கு அன்பு நெகுவதாவது. எத்தகைய அன்பு செலுத்த வேண்டும்? உள்ளம் நெகிழும் வண்ணம் அன்பு செலுத்த வேண்டும். கல்லாக மனம் இருக்கின்றது, அந்த கல் மனம் கசிந்து உருக வேண்டும். கல் மனம் கனிமனமாக மாற வேண்டும். கனிமனமாக அந்த மனத்தை மாற்றி நாம் பெருமான் பால் அன்பு செலுத்த வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். ஆண்டவன் கழற்கு அன்பு நெகுவதாவதும். ஒரு நாள் அன்பு செலுத்தினால் போருமா? அவ்வாறு தொடர்ந்து அன்பு செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் நித்தலும் என்று கூறுகின்றார். உகுவதாவதும் எந்தையும் பிரான் ஆண்டவன் கழற்கன்பு நெகுவதாவதும் நித்தலும் என்று குறிப்பிட்டு அடுத்து பெருமானின் தன்மைதான் யாது என்கின்றார். அமுதோடு தேனோடு பால் கட்டி மிகுவதாவது என்று கூறுகின்றார். தேன் நாவுக்கு இனிய சுவையினை அளிப்பது.
தன்னில் சேர்ந்த மருந்து கெடாமல் பாதுகாப்பது, தானும் கெடாமல் நீண்ட நாட்கள் இருப்பது, அத்தகைய தன்மையுடையவன் தான் பெருமான். கேடு ஏதும் இல்லாத பெருமான் தன்னை வந்து அடையும், தன்னை சரணடையும் மனிதர்களின் குற்றங்களையும் களைந்து அவர்கள் கெடாமல் பார்த்து கொள்கின்றான். எனவேதான் அவனை தேன் என்று அருளாளர்கள் அழைக்கின்றார்கள். தேனாக இருக்கின்றான், அமுதமாக இருக்கின்றான் என்று கூறுகின்றார். இங்கே அமுதம் நீண்ட ஆயுளை தரவல்லது, மூப்பினை தவிர்க்க வல்லது, நோயற்ற வாழ்வினை தரவல்லது என்று நம்பப்படுகின்றது. அதனால்தானே தேவர்கள் அனைவரும் அந்த அமுதம் பெற வேண்டும் என்பதற்காக முனைந்து செயல்பட்டு பாற்கடலை கடையத் தொடங்கினர். அத்தகைய அமுதமாக அவன் இருக்கின்றானாம். பெருமானின் நினைவுடன் நாம் வாழ்ந்திருந்தால் எத்தகைய கொடிய நோய்களாக இருந்தாலும் அவற்றை நாம் தீர்த்து கொள்ளலாம். நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு வழிவகுக்கும். அது மட்டுமல்ல, பெருமானை நினைத்து வழிபடும் அடியார்கள் நரை திரை மூப்பு ஆகியவற்றிலிருந்து விடுபடுவார்கள் என்று வடமுல்லை வாயில் தலத்தின் மீது அருளிய பதிகத்தின் பாடலில் சுந்தரர் குறிப்பிடுகின்றார். பெருமானை வழிபடுவதன் மூலம் நாம் மூப்பினை தவிர்க்கலாம், மூப்பினை தவிர்க்கலாம், நோயினை தவிர்க்கலாம். மூப்பு நோயாகிய காரணங்களால் நமது ஆயுள் சுருங்கும் தன்மையையும் தவிர்க்கலாம். அப்பொழுது என்ன புரிகின்றது நமக்கு? அமுதம் அளிக்கக்கூடிய தன்மையெல்லாம் பெருமானின் குறித்து நாம் செய்யும் வழிபாடு நமக்கு அளிப்பதால் பெருமான் அமுதமாக நமக்கு திகழ்கின்றான். அமுதோடு தேனோடு பால், பால் இனிய சுவையை தரவல்லது. அது மட்டுமல்ல, அனைத்து பருவத்தினருக்கும் பால் சிறந்த உணவாக பயன்படுகின்றது. நமது பக்குவ நிலை எத்தகையதாக இருந்தாலும் நமக்கு அருள் புரிபவனாக சிவபெருமான் இருக்கின்றான் என்பதை சிவபெருமானை பால் என்று அழைத்து அருளாளர்கள் நமக்கு உணர்த்துகின்றனர். கட்டி என்பது வெல்லக்கட்டி. வெல்லக்கட்டி மிகவும் இனிப்பாக இருக்கின்றது. பாலில் நெய் மறைந்து கிடக்கின்றது என்பதையும் நாம் உணர்வோம். நெய் நமது உடலுக்கு வளத்தை சேர்ப்பதாக விளங்குகின்றது. அவ்வாறு நமது மனத்திற்கு உரத்தை அளிப்பவனாக பெருமான் இருப்பதால் அவனை பால் என்று அழைக்கின்றார்கள். அவனை வெல்லக்கட்டி என்று அவன் மிகவும் இனியவனாக நமக்கு இருக்கும் தன்மையையும் உணர்த்துகின்றார்கள். ஆனால் பெருமான் தேன், அமுதம், பால், வெல்லக்கட்டி ஆகியவை அனைத்தும் கலந்த கலவையாக இருப்பதுடன் அவை அனைத்திலும் மேலானவனாக இருக்கின்றான் என்று அடிகளார் இங்கே குறிப்பிடுகின்றார்.
நித்தலும் தொழ வேண்டிய பெருமான், நாம் நித்தலும் தொழ வேண்டிய பெருமான் எவ்வாறு இருக்கின்றார்? தேனோடு அமுதோடு பால் கட்டி மிகுவதாவதும், அவற்றையெல்லாம் மிகுவதாக அவன் இருக்கின்றானாம். அவற்றிலெல்லாம் மேலானவனாக அவன் இருக்கின்றானாம். இன்று எனின் மற்றிதற்கு என் செய்கேன் வினையேனே. அவ்வாறு மிகுவதாக இருக்கும் பெருமானை, மிகவும் எளிதாக அடையக்கூடிய தன்மை உள்ள பெருமானை நான் தொடர்ந்து வழிபட்டிருக்க வேண்டும். ஆனால் அவனை வழிபடாமல் நான் இருக்கின்றேன். இன்று மிகுவதாகவும் இன்று எனின், அவ்வாறு இல்லாமல் நான் இருக்கின்றேன். இதற்கு நான் என்ன செய்ய முடியும்? எனது வினைகள் தான் இதற்கெல்லாம் காரணம். வினைகள் தான் பெருமானே நான் உன்னை வழிபடுவதை தடுக்கின்றன. எனவே அந்த வினைகளை நீ தீர்த்து நான் உன்னை தொடர்ந்து நித்தலும் வழிபடும் வண்ணம் என்னை மாற்றி அருள் புரிய வேண்டும் என்று இந்த பாடலில் மணிவாசக அடிகளார் வேண்டுகின்றார். இதன் மூலம் ஒரு முக்கியமான செய்தியை நமக்கு சொல்கின்றார். அழுதால் உன்னை பெறலாமே என்று மணிவாசகர் சொல்லும் அடி மீண்டும் மீண்டும் சொல்லும் மணிவாசக அடிகளார், அழுது அவனது கருணையை பெற்று நமது வினையெல்லாம் நாம் தீர்த்து கொண்டு இறைவனை தினமும் தொழ வேண்டும் என்ற அறிவுரையை இதன் மூலம் வழங்குகின்றார். புகுவதாவதும் போதரவில்லதும் பொன்னகர் புகப்போதற்கு உகுவதாவதும் எந்தையெம் பிரான்என்னை ஆண்டவன் கழற்கன்பு நெகுவதாவதும் நித்தலும் அமுதோடு தேனோடு பால் கட்டி மிகுவதாவதும் இன்றெனின் மற்றிதற்கு என் செய்கேன் வினையேனே. தனது நிலையை உணர்த்தி தான் பெருமானை தொடர்ந்து வழிபட்டு பயனடைய முடியாத நிலையில் இருப்பதை குறிப்பிட்டு மணிவாசக அடிகளார் வருந்துகின்றார். அத்தகைய வருத்தத்தை தெரிவிப்பதன் மூலம் நாம் தவிர்க்க வேண்டியது என்ன, நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதையும் மிகவும் அழகாக மணிவாசக அடிகளார் உணர்த்துகின்றார். உயிர்கள் அனைத்தும் செல்வதற்கு விரும்புவதும் அந்த இடத்தை சென்றடைந்த பின்னர் அதிலிருந்து மீண்டு வெளியே வருவதற்கு விரும்பாத தன்மை உடையதுமாகிய முக்தி உலகம் சென்றடைந்து எப்பொழுதும் சிவபெருமானுடன் இணைந்திருந்து அழியாத பேரானந்தத்தில் திளைக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்களாயின் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன சொல்கின்றேன், கேட்பீர்களாக என்று இந்த பாடலில் உணர்த்துகின்றார். முதலில் அகப்பற்று புறப்பற்று எனப்படும் அந்த இரண்டு பற்றுகளையும் உதிர்த்து உலகியல் பொருட்கள் மற்றும் உலகியல் உயிர்கள் மீது நாம் கொண்டிருந்த இந்நாள் வரை கொண்டிருந்த பாசங்களை அறுத்து எறிய வேண்டும். அவ்வாறு பாசங்களை அறுத்து எறிந்த பின்னர் நமக்கு தந்தையாக இருந்து நல்வழி காட்டும் பெருமானை எப்பொழுதும் நினைத்து, நம்மை ஆட்கொண்டு அன்பு புரியும் பெருமானை எப்பொழுதும் தியானித்து அவனது திருவடிகளை நினைத்து தொழ வேண்டும். அவ்வாறு அவனது திருவடிகளை நினைத்து தொழும்போது உள்ளம் கசிந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். எப்போதும் தொடர்ந்து அவனை தொழுது கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் தேன், பால், அமுதம், வெல்லக்கட்டி ஆகிய நான்கும் கலந்த கலவையாக இந்த நான்கு பொருட்களும் அளிக்கும் இன்பத்தை விட, சுவையினை விட மேலான இன்பத்தை, நன்மைகளை தரவல்ல பெருமான் நமக்கு நிச்சயமாக அருள் புரிந்து நமது வினைகளை எல்லாம் களைந்து அந்த பொன்னகரம் எனப்படும் முக்தி உலகம் செல்வதற்கு நமக்கு வழிவகுத்து கொடுப்பான் என்பதே இந்த பாடலின் திரண்ட பொழிப்புரை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. திருச்சிற்றம்பலம்.